அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட எண்பத்தி மூணாவது நாள் அதிகாலை ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக நம்மளோட இணைந்து ஜெபிக்கிறவங்க Kirubai Jesus Ministry YouTube channel மூலமா ஜெபிக்கிற அனைவரையும் கர்த்தர் தாமே அறுபது நூறு ஆயிரம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த நாள்ல கூட தேவன் தாமே ஒரு ஒரு வார்த்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அந்த வார்த்தைக்கு நேரா நம்ம கடந்து போவோம்.
நீதிமொழிகள் பன்னெண்டு நாலு. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள். இலச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாய் இருக்கிறாள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
குணசாலியான ஸ்திரீ என்னவா இருக்கிறாங்களா? தன் புருஷனுக்கு கிரீடமா இருக்கிறாள்.
கிரீடம்.
அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவாங்க?
அல்லேலூயா.
நீதிமொழிகள் இவ்விதமா சொல்லி அவ அதிகாலையில எழுந்த தேவனை துதிப்பதும் பல வேலைகளை செய்து கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதிலும் குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்ம குணசாலியான ஸ்திரீயா மாறுவோம்.
அல்லேலூயா.
அதிகாலை ஐந்து மணி ஜெபத்துல தேவனை நோக்கி காத்திருந்து ஆண்டவர் சொல்றாரு, மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார். அல்லேலூயா. அதே போல நம்ம ஆண்டவருடைய பாதத்துல காலை நேரத்துல அமர்ந்திருக்கும் போது நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து மரியாளை போல தேவனுடைய வார்த்தை சொல்கிறது அல்லவா, மரியாள் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள் என்பதை போல குணசாலியான ஸ்திரீயை நம்மள பார்த்த உடனே எல்லாரும் சொல்ல இவங்க குணசாலியான ஸ்திரீ என்று. அதுல இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம். பதினேழாம் வசனம். சத்திய வாசகன் நீதியை வெளிப்படுத்துவான், பொய் சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான்.
நீ
அல்லேலூயா. இந்த நாட்கள்ல நம்ம குணசாலியான ஸ்திரீகள் என்ன பண்ணணும்னா சத்தியத்தை பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
அல்லேலூயா.
ஆமென். அந்த அது மாத்திரம் இல்ல, நீதியை வெளிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல தேவனுடைய சத்தியத்தை நம்ம வாசிக்கும் போது, சத்தியமான வார்த்தைகளை பேசும்போது ஆண்டவர் நம்மளோட கூட இருந்து என்ன பண்ணுவார்?
அல்லேலூயா.
பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவரா இருக்கார்.
சரி.
அல்லேலூயா. அப்ப பாருங்க, இருபத்தி ஒண்ணு சொல்கிறது, நீதிமானுக்கு ஒரு கேடு வராது.
அல்லேலூயா.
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 துன்மார்க்கருக்கும் தீமையினால் நிறையப்படுவார்கள்.
தீமையினால்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
துன்மார்க்கமான காரியம் செய்கிறவர்களுக்கு என்ன நடக்குமா? கேடு. கேடானனா வேதனைகள், துக்கங்கள், எல்லா அவமானங்கள் எல்லாம் வரும். ஆனா ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களுக்கு ஒரு நாள் என்ன பண்ண முடியாது, அவமானமோ துக்கங்களும் வராது. இந்த நாட்டில குணசாலியான ஸ்திரீயா இருப்போம், தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். மரியாதை போல ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அதிகாலை ஜெபத்துல தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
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 ஆமென்.